வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவோடாக இணைந்திருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் அண்மையில் சிலை அகற்றப்பட்ட விடயத்தை சிலர் இனப்பிரச்சனையாக மாற்ற முயற்சிப்பதாகவும் அவர்கள் தோல்வியடைந்த அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலின்படி செயல்பட்டு குழப்பத்தை ஏற்படுத்த முயல்வதாகவும் வடக்கு கிழக்குக்கான சிங்கள அமைப்பின் அமைப்பாளர் திருகோணமலையில் வைத்து குற்றம் சாட்டியிருப்பதை பார்க்கின்றோம். அங்கு அவர் பல விடயங்களை சொல்லியிருக்கின்றார். இருவர் கொழும்புல இருந்து சில தினங்களுக்கு முன்னர் இங்கு வந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இனப்பிரச்சனை இல்லை, நல்லுறவு நிலவுகிறது. அதே போன்று திருகோணமலையில் எந்த விதமான இனப்பிரச்சனையும் இல்லை என்பதை வலியுறுத்திய அவர், இங்குள்ள தமிழர்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள் எமக்கோ இல்லாட்டி புத்தர் சிலை வைக்கப்பட்ட விடயத்துக்கோ எதிர்ப்பானவர்கள் அல்ல, எனவே நாட்டு மக்கள் குழப்பமடைய வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் அபிலாசைகளுக்கு பலியாக வேண்டாம் என சிலரின் அரசியல் அபிலாசைகளும் யாரும் பலியாக வேண்டாம் என்றும் அவர்களின் குறுகிய மற்றும் இனவாத அரசியலுக்கு திருகோணமலையை பயன்படுத்த நாம் அனுமதிக்க மாட்டோம் என்றும் சிங்கள அமைப்பின் அமைப்பாளரை உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். இதையும் தாண்டி திருகோணமலையில புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என ராஜங்கனை சத்தாரத்தின தேர குற்றம் சுமத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பாக பலாங்கொட கஸ்பப தேரருக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. கஸ்ஸப தேரர் முழுமையாக இனவாதி என்ற விடயத்தை சாடியிருந்தார். கஸ்ஸப தேரருக்கு பணம் கொடுத்ததால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒருவர் என்ற விடயத்தை சத்தாரத்தின தேரர் சொல்லி இருக்கிறார். இந்த தேரர் தலையிடும் விடயங்கள்ல குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்று. இதற்கமைய எதிர்வருகிற 21ஆம் தேதி அரசுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்பட இருக்குது. ஆகவே இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்ஷவினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடு என்ற விடயத்தை சத்தாரத்தின தேரர் சொன்னார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேர்கள் செல்கிறார்கள், சார் தேரர் செல்கிறார். அப்படி என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளது என அனைவருக்கும் நன்றாக தெரியும். தவறான விடயங்களுக்கு நாங்களும் எதிர்ப்பு தான். அரசாங்கத்தை கவிழ்க்க இந்த மோசடியாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதுக்காக இனவாதம் மதவாதம் தூண்டப்படும் என நான் பயமன்றி கூறுவேன். இந்த மோசடி செயற்பாடுகளில் ஏமாற வேண்டாம் என தான் பொதுமக்களிடம் கேட்பதாக சொல்லியிருந்தார். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் ஏமாற்றுகின்றார்கள், திருடர்கள் அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கனை சத்தாரத்தின தேரர் மேலும் சொன்னார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற வகையில் கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜங்கனை சத்தாரத்தின தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் என்பது இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதை தாண்டி திருகோணமலை கடற்கரையில் தங்களால் வைக்கப்பட்ட புத்தர் சிலை காவல்துறையினரினால் அகற்றப்பட்டு பின்னர் மீளவும் அதே இடத்தில் வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் செய்தியாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்ட கல்யாண வன்ச திச தேரர் இந்த சம்பவத்தில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் எந்தவிதமான எதிர்ப்பையும் காட்டவில்லை என்பதை மகிழ்ச்சியுடனும் நேர்மையுடனும் தான் கூறுவதாகவும் இங்குள்ள தமிழர்களும் முஸ்லிம்களும் தன்னுடன் தனிப்பட்ட முறையில் மிகவும் நட்புறவோடே பழகி வருவதாகவும் சொல்லியிருந்தார். காவல்துறையினரை மிகவும் மோசமாக நடந்து கொண்டார்கள். எனவே யாரும் இதனை இனவாத ரீதியான ஒரு மோதல் என்று கூறி விடயத்தை திசை திருப்ப வேண்டாம் என்ற விடயத்தை தேரர் ஊடகங்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். புத்த சிலை வைக்கப்பட்ட இடத்தின் வரலாற்று பின்னணியை விளக்கிய தேரர் திருகோணமலையில் கடற்கரையில், அதாவது 1952ஆம் ஆண்டு முதல் மாவட்டத்தின் முதலாவது தர்ம பாடசாலை இயங்கி வந்தது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரலையினால் அங்கிருந்த பாடசாலை கட்டிடம் முற்றாக அழிவடைந்தது. அதன் பின்னர் புனரமைக்கப்படவில்லை என்றார். அதையும் தாண்டி நீண்ட காலமாக புனரமைக்க வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் இந்த மாதம் விகாரையின் நிர்வாக குழுவின் தீர்மானத்தின்படி அழிவடைந்த கட்டிடத்தை கட்டுவது என முடிவு செய்யப்பட்டது. அதன்படி சனிக்கிழமை வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் தாம் எதனையும் மறைவாக செய்யவில்லை என்ற விடயத்தையும் தேரர் சுட்டிக்காட்டினார். புத்தர் சிலை அகற்றம், தாக்குதல் மற்றும் நீதிமன்ற தீர்ப்பு என்பன சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. கட்டுமான பணிகள் திருகோணமலை துறைமுக காவல்துறையினரால் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. எனினும் திட்டமிட்டபடி புத்தர் சிலையை அங்கு வைத்து வழிபாடுகள் நடத்தப்பட்டிருந்தன. காவல்துறையினர் நீதிக்கும் சட்டத்துக்கு புறம்பான இந்த இடத்துக்குள் அத்துமீறி பிரவேசித்து புத்தர் சிலையை பலவந்தமாக அகற்றி சென்றிருந்தார்கள் என்ற விடயத்தை தேரர் குற்றம் சாட்டியிருந்தார். அதை தடுக்க முயற்சித்த தன்னையும் காசியப்ப தேரர் மீதும் காவல்துறையினர் தாக்குதல் மேற்கொண்டது என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். தாக்குதலால் பாதிக்கப்பட்ட தாம் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு விகாரைக்கு திருப்பி வருவதற்கு இவ்வளவு நாட்கள் ஆனது என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். ஆகவே நீதியை நம்புவதாக தேரர் உறுதி சொல்லியிருக்கிறார். தற்போது இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் உள்ளது என்ற விடயத்தையும் திருகோணமலை நீதிமன்றம் இது தொடர்பில் இடைக்கால தீர்மானம் ஒன்றை விடுத்திருக்குது. இந்த இடத்துல மேலதிகமாக எந்தவித கட்டுமானங்களை மேற்கொள்ள வேண்டாம், தற்போது உள்ளவை அவ்வாறு இருக்கட்டும், இறுதி தீர்மானம் ஒன்று வழங்கப்படும் வரை இதனை பின்பற்ற வேண்டும் என்ற விடயம் தங்களுக்கு கூறப்பட்டிருப்பதாகவும், எனவே நாங்கள் நீதியை சட்டத்தை மதிக்கிறோம், எங்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் என நம்புகிறோம் என்ற விடயத்தை தேரர் சொல்லியிருக்கின்றார். செய்தியாளர் சந்திப்பில் மாவட்டத்தின் பிரதான விகாரைகளின் பிரதம பௌத்த பிக்குகள் பலரும் கலந்து கொண்டு இந்த விடயத்தை சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். இதையும் தாண்டி திருகோணமலை புத்தர் சிலை விடயத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிய கருத்தை மீளப்பெற வேண்டும், தமிழ் மக்களிடம் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்ற விடயத்தை ஜனாதிபதி தேர்தலில் சஜித் வெற்றி பெற்றால் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் என்று எண்ணி தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்கள். அந்த தமிழ் மக்களுக்கு சஜித் துரோகம் இழைத்திருக்கிறார். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவரும் யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் போது அவர் உரையாற்றியிருந்தார். அந்த உரையில் இந்த விடயங்களை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
அதுல நிறைய விடயத்தை பகிர்ந்திருந்தார். அதில் ஒன்று, திருகோணமலையில் புத்தர் சிலை ஒன்று பிரதிஷ்டை செய்த விவகாரம் தமிழ் மக்கள் மத்தியில் ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருந்தது. வரலாற்று ரீதியாக பார்த்தால் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழர்கள் எவரும் அரசு அதிபர்களாக பதவி வகிக்கவில்லை. திருகோணமலை மாவட்டத்தில் தமிழரின் இனப்பெரம்பலை இல்லாது ஒழிப்பதற்கு தொடர்ச்சியாக சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெறுகின்றன. இதன் அடிப்படையில் தான் அண்மையில் புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இது இன்றும் இனவாத பூதமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene பிக்குகளை கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிராக அரசியல் செய்தார். இந்த அரசாங்கமும் அதே வழியில பயணிக்குது. திருகோணமலையில சட்டவிரோதமான முறையில புத்தர் சிலை வைக்கப்படுகிறது. இது காவல்துறையினரால் அகற்றப்படுகின்றது. பின்னர் காவல்துறையினரால் அதே இடத்துல வைக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து சபையில் உரையாற்றிய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த சம்பவத்தை வந்து தேசிய பிரச்சனையாக பார்க்க வேண்டும், புத்தர் சிலையை அதே இடத்துல வைக்க வேண்டும் என்ற ஆக்ரோஷமாக குறிப்பிட்டு ஆச்சரியமாக இருந்தது என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் வெற்றி பெற்றால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று எண்ணி தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்கள். எனவே சஜித் பிரேமதாச இந்த முறை இந்த கருத்தை மீளப்பெற வேண்டும், தமிழ் மக்களிடம் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்ற விடயத்தை சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தி இருந்ததை பார்த்திருந்தோம். தமிழர்களுக்கு சஜித் துரோகம் இழைத்திருக்கிறார், அவர் பகிரங்க மன்னிப்பு கோரினால் தான் இந்த நாட்டில் ஒரு நீதியாக அமையும் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் மதத்தை முன்னிலைப்படுத்தித்தான் காலங்காலமாக பிரச்சனைகள் தோற்றம் பெறுகின்றன. திருகோணமலை மாவட்டத்தில் குச்சிவெளி பிரதேச செயலக பிரிவில் இராணுவத்தின் ஒத்துழைப்போடு 30 விகாரைகள் கட்டப்பட்டிருக்குது. திரியாய் பகுதியில் 2 சிங்களவர்களுக்காக ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்குது. கிழக்குல பல இடங்கள்ல வந்து காணிகள் சட்டவிரோதமான முறையில் கைப்பற்றப்பட்டு விகாரைகள் கட்டப்படுகின்றன. அரசாங்கம் இதனை தடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டில் நல்லிணக்கம் இல்லாமல் ஒழியும் என்றும் இது மிகவும் அபாயகரமான விடயம் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். ஜனாதிபதியுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது திருகோணமலை விவகாரம் பற்றி பேசியிருப்பதாகவும் அவரும் ஒரு சில விடயங்களில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி சபையில ஆற்றிய உரை நம்பிக்கை அளித்திருக்கிறது என்ற விடயத்தை ஸ்ரீதரன் சொல்லியிருக்கிறார். இருப்பினும் சகல விடயங்களிலும் நம்பிக்கை கொள்ள முடியாது. இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவது ஏன் யாழ் தையிட்டி விகாரை குறித்து அவதானம் செலுத்தவில்லை என்ற கேள்வி எழும்புகிறது. ஆகவே சிலைகளை அடிப்படையாக கொண்டு முரண்பாடுகள் திட்டமிட்ட வகையில் தோற்றமிக்கப்படுகின்றன. அரசாங்கம் இதை தடுத்தே ஆக வேண்டும் என்ற விடயம் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த திருகோணமலை விடயம் சார்ந்து பல நகர்வுகள் வெளிவந்திருந்தாலும் நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை முடிந்து விட்டது என்று சொல்லி ஜனாதிபதி anura kumara dissanayake உயரிய சபையில சொல்லி இருக்கிறார். இந்த பிரச்சனை முடிஞ்சிற்று என்று சொல்லி இது ஒரு இனவாதம் அல்ல, இனவாதம் என்கின்ற பிம்பத்தை தோற்றுவிக்கிறார்கள் என்ற விடயத்தை ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பலர் சொல்லி இருக்கின்றார்கள். இதே விடயத்தை தான் தேரர்கள் பலரும் சொல்லி இருக்கின்றார்கள். இப்படி இருக்க புதிய புதிய நகர்வுகள் வருகின்றது. அது இடம் யாருக்கு வழங்கப்பட்டிருந்தது, யார்கிட்ட ஆவணப்பதிவு இருக்கிறது, இது எந்த காலத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது, இதில் எந்த பாடசாலை எப்பொழுது இருக்கப்பட்டது, இது சார்ந்த புதிய புதிய நகர்வுகள் வெளிவந்து கொண்டிருப்பதையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உண்மையில் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் எவ்வாறு அமைய போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.